ஒரு பக்கத்துல தீபாவளி கொண்டாட வேண்டாம்னு சொன்னாலும் மதிவேந்தன் சொல்லி அவங்களுடைய மாவட்ட செயலாளர் உட்பட்ட 2 பேர் சிறையிலிருந்து வெளியே வர்றாங்க. பட்டாசு வெடிச்சிருக்காங்க. அந்த பகுதி கூட இனிப்பு கொடுத்துருக்கான். சிபிஐ யார் இன்டர்போல் போலீஸ் விசாரிச்சாலும் உண்மைதான்டா, நாங்க எப்படி விட்டுருவோம்? ஒரு புது வீடியோ வந்திருக்கு, ஒரு தாய் கதறாங்க வந்திருக்கு. தாய் கதறன்னா சேய் கதறன்னா இதையும் ஒரு பேய் மாதிரி போயிருக்க. 42 பேர் உயிரை கொன்றுக்குன்னா நீ ஒரு பேய்.
நேரடி அக்கௌண்ட்டுக்கு ஏற்றிட்டோம்னு நீங்க தரல.
அதுலேயே அந்த 3 பேர் சிபிஐ விசாரணை நாங்கள் எங்களை கேட்காம போட்டாங்க, ஏமாத்தி கையெழுத்து வாங்கி போட்டாங்கன்னு சொன்ன வீட்டுக்கு போகலன்ற மாதிரி செய்தி.
அப்படிங்களா?
அந்த செய்தி தான் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
ஓ, அதை ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம்.
அந்த ஆய்வு செய்ய வேண்டி இருக்கு. அந்த 3 பேரை பழி வாங்குறாரு. என் வீட்டுக்கு கேதம் கேட்டு போவனா இன்னும் சில கேன கிறுக்கு முட்டாள் பேட்டி கொடுக்குறாங்க. என் மகன் செத்தாலும் பரவாயில்ல, நாங்க விஜயோட தான், நீ செத்து தொலை, நீ தமிழ்நாட்டுக்கு வந்து சாபக்கேடு.
இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியான். எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம். இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ.
அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு என் வீடியோல காமிச்சார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா விஜய் அவர்கள் நேற்று ஒரு அறிவிக்கை ஒன்று விட்டுருக்காரு. இந்த முறை வந்து தீபாவளி தொண்டர்கள் யாரும் கொண்டாட வேண்டாம் சொல்லி. இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? கரூருக்காக சொல்றாரா அல்லது கொள்கைக்காக சொல்றாரான்னு தெரியலையே.
கொள்கைக்காக நிச்சயம் சொல்ல மாட்டாரு. ஏண்டா கடந்த ஆண்டு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லிட்டார், அதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு. ஆயுத பூஜையை பிரம்மாண்டமான முறையில் பனையூர்ல அவர் போன அந்த வேனை வச்சே கொண்டாடிட்டாங்க. அதனால் அவர் கொள்கை ரீதியாக ஆயுத பூஜையோ அல்லது தீபாவளியோ கொண்டாட வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் பெரியார கொள்கையை வழிகாட்டின்னு சொல்லுவார். பெரியார் அவர் தெரிஞ்சிருக்கணும்ல. சினிமா படத்தில் வைக்கிற மாதிரி கட் அவுட் வச்சிருக்காரு, எல்லா தலைவர்களும் படத்தை வச்சிருக்க மாதிரி வச்சிருக்காரே தவிர கொள்கை ரீதியாக அவர் சொல்ல முடியாது. இப்போ எவ்வளவோ இந்து முன்னணி பாஜக காரர் ஏன் தீபாவளிக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல மாட்டேன்றாருன்னு சொல்றாங்க. கடந்து போயிடுறாரு கொள்கைவாதி. இப்போ நான் தீபாவளி கொண்டாடுறதும் இல்லை, வாழ்த்து சொல்றதும் இல்லை. தமிழர் திருநாள் தை திருநாள் தான் நம்மளுடைய திருவிழாவாக கொண்டாடுறோம். ஆனால் விஜய் சொல்றதுக்கு வித்தியாசம் என்னன்னு கேட்டா, மக்களை ஏமாற்றுவதற்காக தொடர்ந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறார்.
இல்லை, ஒருவேளை வருத்தத்தில் சொன்னா கூட சரிதானே?
நீங்க வருத்தத்தில் வச்சிருந்தா பனையூர்ல ஆயுத பூஜை கொண்டாடிக்க வேண்டிய இல்லை. அதோட ஒரு பெரிய வருத்தமான விஷயத்தை சொல்றேன், வேதனையான விஷயத்தை சொல்றேன். இன்னும் விஜயை நம்பி கொண்டு இருக்கக்கூடிய சில தற்கூரிகளுக்கு சொல்றேன், எந்த காலத்தையும் அவன் நம்பாதீங்க. நம்புனா சாவு தான் உங்களுக்கு மிஞ்சும், வேற எதுவும் மிஞ்சாது. மரணம் கூட உங்களுக்கு மிஞ்சினா கூட பரவாயில்ல, அந்த மரணத்தை கூட அவன் கேட்க வர மாட்டான், அந்த மரணத்தில் துக்கம் விசாரிக்க வர மாட்டான், அவருக்காக மரணம் அடைந்தவர்களுக்கு ஒரு மாலை அணிவிக்க வரமாட்டான், இறுதி அஞ்சலி செலுத்த கூட வரமாட்டான். அது கண்கூடான உண்மை என்னன்னு கேட்டா, ஒரு பக்கத்தில் தீபாவளி கொண்டாட வேணாம்னு சொன்னாலும் மதிவேந்தன் சொல்லி அவங்களுடைய மாவட்ட செயலாளர் உட்பட்ட 2 பேர் சிறையிலிருந்து வெளியே வர்றாங்க, பட்டாசு வெடிச்சிருக்காங்க.
ம் ம்
அந்த பகுதி கூட இனிப்பு கொடுத்துருக்கான். தலைவன் எப்படியோ அவளிதான் அவன் தொண்டை இருப்பான். இறந்தவன் பூரா ரசிகர்களா பாவம்டா. 200 ரூபா டிக்கெட்டு இன்னைக்கு சித்தாள் வேலைக்கு போயிருப்பான், நிம்தாள் வேலைக்கு போயிருப்பான், விவசாய கூலி தொழிலாளியாக இருந்திருப்பான். நீ 200 ரூபா டிக்கெட்டு கொடுத்து அவன் படத்துக்கு இந்த 200 ரூபா அவனுக்கு சம்பளம் மட்டும் 250 கோடி. ஒரு படத்துக்கு 250 கோடிப்பா விஜய்க்கு. 20 லட்ச ரூபாயில அவன் பாக்கெட் மணி, பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவங்களுக்கு இந்த 42 பேர் மரணத்தில் அக்கறை இல்லை விஜய்க்கு அப்படின்றதுக்கு உதாரணம் தான் 72 மணி நேரம் கழிச்சு வீடியோ போட்டது. அதுலேயும் இறந்தவர்களுக்கு இரக்கமாக ஒரு மனம் இறங்கி வருத்தம் தெரிவிக்கும். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான நடவடிக்கையில் தான் அவன் இருக்கானே தவிர, ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், புஷியா இருக்கட்டும், இந்த மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், ஏண்டா கரூர் மண்ணில் 42 உயிர்கள் பறி போயிருக்கு, அந்த மண்ணில் வெடி போடலாமா? மதிவேந்தன் உள்ளிட்ட சிறையில் வந்து உங்களுக்கு வெடி போட்டு வரவேற்று சால்வணி வச்சு கூட்டு வந்திருக்கீங்களா? மானம் கட்டவீங்களே. 42 ஒரு குடும்பத்தை கேட்கிறேன், கண்ணீரும் கபலயமாக இருக்கீங்களே. ஒரு கவர்ச்சி நடிகரை நம்பி அவனை பார்க்க போறது போய் உயிரை விடலாமா? யோசிக்க எதிர்காலத்தில். அந்த புஷி வெளியே வந்ததுக்கு கை கொடுத்து ஆரவாரம் பண்ணி பெரிய மொழிப்போர் தியாகி அவரு பூச்சத்தியாகிற போராட்டத்தில் போயிட்டு வந்திருக்கான். துண்டா காணாம் துணியை காண ஓடி போயிட்டான். 42 பணத்தை உடற்கூறா இவங்களை கூட நிற்கலை, அவங்க வீட்டுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தலை. ஒரு பெரிய ஃப்ராட் என்ன விட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. அந்த விஜயை நம்பிக்கிட்டு இருக்கிற நடுநிலையாளர்களை கேட்கிறேன். 42 பேர் வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க போறதுக்கு தமிழக அரசு காவல்துறை தடை விதிச்சிருக்கா? நான் உங்க நெறியாளரை கேட்கிறேன்.
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பணம் மேற்கொண்டு கூட்டமாயிரும் சொன்னோம்ட்டா நம்ம இந்த ஒவ்வொரு 20 லட்சம் ரூபாயும் நேரடி அக்கௌண்ட்டுக்கு ஏற்றிட்டோம்னு நீங்கள் தரல.
அதுலேயே அந்த 3 பேர் சிபிஐ விசாரணை நாங்கள் எங்களுக்கு கேட்காம போட்டாங்க, ஏமாத்தி கையெழுத்து வாங்கி போட்டாங்கன்னு சொன்ன வீட்டுக்கு போகலன்ற மாதிரி செய்தி.
அப்படிங்களா?
அந்த செய்தி தான் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ஓ, அதை ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம்.
அந்த ஆய்வு செய்ய வேண்டி இருக்கு. அந்த 3 பேரை பழி வாங்குறாரு.
இப்போ யார் யாருக்கு போயிருக்காண்ட ஒரு டேட்டா ஒன்று வெளியே சொல்றீங்க.
அது ஒரு டேட்டா வெளியிடணும், அதை நம்ம ஆய்வு பண்ணணும்.
அப்படி ஆய்வு பண்ணும்போது எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய செய்தி கள நிலவரம், அந்த 3 பேர் குடும்பத்துக்கு பணம் போகலை அப்படின்ற செய்தி வருது. இவருடைய குரூரம், சேடிஸ்ட், பிறர் துன்பத்தை கண்டு அதை ரசிக்கிறா பாருங்க, அவன் தான் சேடிஸ்ட், அவன் தான் விஜய். அதாவது திருமண வீட்டுக்கு நீ போகும்போது சொல்லிட்டு போகலாம், துக்க வீட்டுக்கு நீ ரசிகர்களை திரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நீ மண்டபத்துக்கு அனுமதி கேட்க வேண்டியதில்லை. கண்ணீர் விடுறதுக்கு அவனோட கண்ணீரோட கண்ணீராக உன்னுடைய இரக்கத்தை தெரிவிப்பதற்கு நீ யார் அனுமதியும் கேட்க வேண்டியதில்லை. சாதாரண ஒரு லெட்டர் பேடு கட்சிக்காரன் கூட போய் அனுதாபம் தெரிவிச்சுட்டு வந்துட்டான். நீ மீண்டும் கூட்டம் சேருன்னு சொல்லி ஏமாத்துற, யாருக்கும் தெரியாம துக்கம் விசாரிக்கிற வீட்டுக்கு மட்டும் சொல்லிட்டு இரவோடு இரவாக யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 20 பேர், அந்த 42 பேர் வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க உனக்கு மனசு இல்லை. அந்த 42 பேரை வச்சு அரசியல் பண்ண பார்க்குற தளபதி மு க ஸ்டாலினோ நம்மெல்லாம் வந்து ஜனநாயகத்தின் மாண்பை காக்க நினைக்கிறோம். ஆனா 42 ஒரு பிணத்தை வச்சு போன்ற பணத்தை வச்சு ஜனநாயகத்துடைய மாண்பை சீர்குலைக்க பார்க்குறீங்க. நாங்கள் 42 ஒரு உயிரை துடிச்சு போய் முதலமைச்சர் தலைமைச் செயலகத்தில் இந்த செய்தி வந்துட்டு இருக்கு, மரண செய்தி கூடுதலாகிட்டு இருக்குது. நாளை காலையில கிளம்புறேன்னு சொன்ன முதலமைச்சர் தலைமைச் செயலகத்திலிருந்து உடனடியாக கிளம்பி அங்கே வருகிறார் இரவோடு இரவாக. நிம்மதியா சென்னையில் இருந்த முதலமைச்சர் நிம்மதியை கெடுத்து, தூக்கத்தை கெடுத்து, தன் மக்களுடைய அந்த மரண செய்தியை கேட்டு, அந்த அழுகை செய்தி, கண்ணீர் செய்தியை கேட்டு இதய ஆபரேஷன் செய்யாத முதலமைச்சர் சென்னையிலிருந்து கரூர் போறாரு. 42 பேர் உயிரை குடித்து விட்டு ஓனாய் மாதிரி சென்னையிலிருந்து கரூர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டியாப்பா விஜய். உன்னை நம்மள பூரா சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். முதலமைச்சரை சென்னையில் இருந்த முதலமைச்சரை கரூருக்கு அனுப்பிச்சுட்டேன். நிம்மதியாக நீ வந்து பனையூர் பங்களால உன் சுகவாசத்தோட வழக்கம் போல இரவு சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டு தூங்கியிருக்க.
இல்லை, என்னதான் இருந்தாலும் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றது ஆதவர்ஜுன் என்ன சொல்றாருன்னா 16ஆவது நாள் வந்து துக்கத்தை அனுசரிக்கணும்னு சொல்றாரு. இவரும் தீபாவளி கொண்டாட வேண்டாம்னு சொல்றாரு. அப்ப ஏதோ ஒரு நாள்ல அந்த துக்கத்தை அனுசரிக்கிறான்னு அர்த்தம்.
நான் இப்போ உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். இறந்த உடனே ஓடுன கூட்டம் இவங்க தான் இந்த தவறுக்கு காரணம் என்று தன் நெஞ்ச மறியும். மறுநாளே எங்க போயிட்டு அந்த லாட்டரி வியாபாரி, கொள்ளை லாட்டரி வியாபாரி இந்த ஆதவர்ஜுன்றவன் பேஸ்கெட் பால் விளையாட போயிட்டான், டேராடூன் போயிட்டான், சண்டிகார் போயிட்டான். அப்போ வழக்கம் போல் அவங்க பணியில் இவர் வழக்கம் போல் யாரோட இருந்தால் என் தகுதிக்கு பேரெல்லாம் சொல்ல உள்ள நடிகைகளோட உல்லாசம், குடி, கூத்தாட்டம். என்ன உனக்கு என்ன அனுதாபத்தை காட்டியிருக்கீங்க?
புஷி ஓடி போயிட்டான் பொதுச் செயலாளர். ஏண்டா அந்த 42 பேர் படத்தை போட்டு பனையூர்ல ஆயுத பூஜை கொண்டாடுறீங்கடா. அந்த 42 பேர் படத்தை போட்டு அந்த 42 பேருக்கு நீங்க கண்ணீர் அஞ்சலி செலுத்திருக்கலாம்டா விஜய். இது யார் தடுக்கிறா உங்களை?
பனையூர் பங்களால பண்ண சொல்றீங்களா?
பனையூர் பங்களால நீ ஆயுத பூஜை வந்த எந்த வேன்ல போய் கொண்டீங்களோ, எந்த வேன்ல போய் அழிச்சீங்களோ 42 மக்களை, அந்த வேனுக்கு நீங்க ஒரு ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க. இந்த வேன் ராசி சரியில்லைன்னு ஜோசியக்காரன் சொன்னதுனால இன்னொரு வேன் தயார் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த வேனுக்கும் ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க. டேரடூன்ல போய் சண்டிகாரில் போய் பேஸ்கட் பால் விளையாடுறதுக்கு ஆத ஒரிஜினா போயிட்டேன். புஷி கடலுக்குள்ளே போய் தண்ணி அடிக்க போயிட்டேன், ராமேஸ்வரம் கடலுக்குள்ளே போயிட்டேன். பனையூர் பங்களால சுகவாசத்தோடு இருந்துட்ட நீ போய் 42 பேர் கேட்பாரற்று கிடந்தவர்களுக்கு அன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்கள் தாண்டா அப்படி நின்றாங்க. செந்தில் பாலாஜி. இதை நீங்க கேள்வி கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன பணம் இருக்கு, செத்தா 20 லட்சம் கொடுப்பான், தேவைப்பட்டா கொடுப்பான். என் வீட்டுக்கு கேதம் கேட்டு போவனா. இன்னும் சில கேன கிறுக்கு முட்டாள் பேட்டி கொடுக்குறாங்க, என் மகன் செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் விஜயோட தான். நீ செத்து தொலை, நீ எல்லாம் தமிழ்நாட்டுக்கு இருந்து சாபக்கேடு. நீ இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த மண்ணுக்கு பிரயோஜனம் இல்லை, இந்த மண்ணுக்கு பாரம் நீ. யார் இவன் விஜய்? இவனுக்கு நாட்டுக்கு என்ன சம்பந்தம், மொழிக்கு என்ன சம்பந்தம், கலாச்சாரத்துக்கு என்ன சம்பந்தம், இடஒதுக்கீடு உனக்கு தெரியுமா? 250 கோடி ரூபாய்க்கு பணம் வாங்கி கொண்டு நடித்து கொண்டு அரிதாரம் பூசிய ஒரு அட்டகத்திக்காரனை பார்க்கறதுக்கு உன் மகனை மகளை பலி கொடுத்ததுக்கு முன்னாடி விஜயை நான் கூட தான் இருப்பேன். மானகட்ட நாய்களே, இறந்த வீட்டுக்கு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன், 17ஆம் தேதி வரேன்னு சொன்னேன். ஏ நாளை காலையில் நீ கிளம்பி எல்லார் வீட்டிலும் இருந்தா வேணான்னு இருக்க, எந்த அறிவிப்பும் கொடுக்காம இரவோடு இரவாக கரூருக்கு வந்து அதிகாலையில எல்லார் வீட்டுக்கு நீ போய் ஆறுதல் சொன்ன நீ தீபாவளி கொண்டாட போற. யாரோட கொண்டாட? ஃபோர்ஸா கூடயா டூஸா கூடயா யாரெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவனுடைய சுகவாசத்தை எதையும் நீ குறைச்சிக்கிறல. ஆனால் பலியும் பாவத்தையும் பாவத்தை நீ சுமக்கணும். பலிய திராவிட மாடல் அரசு மேல போடுறீங்க, மக்களுக்கு தெரியாதா? உன்னை யார் தடுக்கிறா? உனக்கு போய் அனுதாபம் கேட்கிறதா, இரங்கல் தெரிவிக்கிறதா காவல்துறை தடுக்குதா? நீயா டிஜிபிட்ட ஒரு பெட்டிஷன் போடுற, அப்புறம் எஸ்பிட்ட ஒரு பெட்டிஷன் போடுற, அப்புறம் பொது அரங்களை வச்சுக்கலாமான்ற, அப்புறம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாமான்ற, அப்புறம் அரங்கத்துக்குள்ளே வச்சுக்கலாமான்ற.
என்ன யாரை ஏமாத்துற? இன்னும் உன்னை வந்து புருஷனை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நான் 20 வருஷமா நான் வந்து விஜயை லவ் பண்றேன்னு சொல்றா பாரு, கேன கிறுக்கு நாய். அந்த நாய்கிட்ட பேசு. அந்த நாளை அந்த ஊர்ல இருந்தெல்லாம் உனக்கா சேர்த்து செத்துருக்கலாம். அப்படி நாயெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தீபாவளி கொண்டாட்டம் இல்லைன்றது பகுத்தறிவு ரீதியா எங்களை போன்று பெரியார் சிந்தனையாளர் போன்று பேசவில்லை. ஏமாற்று பேர்வழி, நாடக பேர்வழி, அரிதாரம் பூசுகின்ற பேர்வழி, அட்டகத்தி வீரன், பிராடு பித்தலாட்டத்தை அரங்கேற்ற நினைக்கிறார். நாடு ஏற்றுக்கொள்ளாது. அவர் சுயரூபம் ஒரு விரைவில் கிளியும்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பஸ்ஸு உள்ளே போகிற பொழுது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆதவன் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வரவேற்று போலீஸ் தான் உள்ளே கூட்டி போனாங்க சொல்கிறாங்க. இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லி அதுக்கு எதிராக இவங்க பலமுறை சொல்லியும் கூட, குறிப்பாக நிர்மல்குமார்ட்ட சொல்லியும் கூட இவங்க கேட்காம போன உள்ள வீடியோ வர வீடியோ முக்கியமான வீடியோ இப்போ புதுசாக வெளியே வந்திருக்கு. அதை தாண்டி இதை தாண்டி போகாதீங்கன்னு ஒரு தாயோ ஒரு நபரோ வந்து போகாதீங்கன்னு அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி கத்துற வீடியோ வெளிவந்திருக்கு. இப்படி புது புது வீடியோ வரதான் எப்படி பார்க்குறீங்க?
புது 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 வீடியோலாம் நம்ம புதுசாக தயார் பண்ணலை. சில பேர் பயந்துக்கிட்டு வெளியே சொல்லாமல் நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துருக்காங்க. அங்கே ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. எல்லோரும் செல்ஃபி எடுத்திருக்காங்க, எல்லோரும் லைவ் போட்டிருக்காங்க. ஊடகங்கள் அனைத்தும் கூடியிருக்கு, யூடியூப் உட்பட அனைத்து ஊடகங்களும் கூடியிருக்காங்க. நாமக்கல்லிலேயே 200 பேர் மயக்கமடைந்ததாக நம்முடைய எழுத்தாளர்
பெருமாள் முருகனா?
பெருமாள் முருகன் சொல்கிறார். நான் அந்த வழியாக சென்று கொண்டேன். அங்கே நடந்த காட்சியெல்லாம் பார்த்தேன். யாருக்கு உணவு ஏற்பாடு பண்ணவில்லை, குடிநீர் ஏற்பாடு பண்ணவில்லை. அவர் வருகின்ற நேரத்தை தவிர்த்து காலதாமதமாக வந்தார். 200க்கு மேற்பட்டோர் நாமக்கல்லில் மயக்கம். அப்பயே சுதாரிச்சிருக்கணும்ல. கரூர் எல்லையில காவல்துறை வரவேற்றார்கள்னா நீ என்ன நாட்டில் முதலமைச்சர் உன்னை வரவேற்க? டிஎஸ்பி மறிச்சிருக்கிறார். இங்க உங்க பின்னாடி கூட்டம் வருது, அங்கேயும் கூட்டம் இருக்கு. சொன்ன இடத்த விட முன்னாடி ஏதாவது ஒரு இடத்துல நின்று நீங்க பேசிட்டு கூட போயிருங்க, இல்லை இந்த கூட்டத்தை நிறுத்துங்கன்னு இருக்கார். இதுக்கு தான் ஆதாரம். அவர் வரவேற்று உனக்கு சால்வை போட்டார் எஸ்பி. இதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும்லடா நீ சொல்றதுக்கெல்லாம். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் ஆதாரப்பூர்வமான தகவல், விஜய் கரூருக்குள்ள என்ட்ராகும் போதே ஒரு பெண் மரணம் அடைந்து விட்டார்.
என்ன சொல்றீங்க சார்?
கரூருக்குள்ள என்ட்ராகும் போதே மரணம் அடைந்து விட்டார்.
கூட்டம் செல்ல
கூட்ட நெரிசல்ல மரணம். இந்த அதே விஜய் மாதிரியே அவனை நம்புறவன் அப்படி எப்படி இருப்பேன்? குணம் குணத்தோடு சேரும், பணம் பணத்தோடு சேரும். பைத்தியக்காரங்க பணத்தை மிதிச்சுட்டு ஓடிருக்காங்க இந்த ரசிகர்கள் கூட்டம். பைத்தியக்காரன். அதான் 42 பேர் செத்துருக்கான். நீ விஜய்க்கு போங்க, 42 400 மாறும்டா உங்களுக்கு.
ஓ
அளவோடு பாடுங்க தாய்மார்களே, பெண்களே, உன்னை அன்போட கேட்டுக்கொள்கிறேன்.
முதல் நாள் போர்க்களத்திலே தன்னுடைய தந்தையார் இறந்து கிடக்கிறார், வீட்டுக்கு ஒருத்தன் போகணும். மறுநாள் தனக்கு மாங்கலியை தணிவித்த கணவனை அனுப்புகிறார். மறுநாள் தன்னுடைய பச்சிலம் பாலகன் இருக்கிறான், அவனை அனுப்புகிறார். அவன் புறமுதுகிட்டு செத்தான் என்று சொல்கிறார்கள். அவனுக்கு நான் மார்பகத்திலே பால் கொடுத்தது தவறு என்று சொல்லி மார்பகத்தை அறுத்தறிகிறார் வீரத்தாய், புறநானூற்று தாய். அப்படி தாய்மார்கள் இருக்கணும். விஜய் யார் 250 கோடி ரூபா வாங்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறவன் கோவாவில் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வாடாண்டா, அந்த கல்யாணத்துக்கு துணையோட தான் ஒரு நடிகோட போறேன்னு சொல்றவன், உல்லாச வாழ்க்கை வாழ்றவன், சாதாரண அன்றாடம் காட்சிகளை நம்மளை கவனிப்பானா? இவனை வந்து நம்ம வந்து கோட்டைக்கு அனுப்ப நினைக்கலாமா? இவனை பார்க்க நினைக்கலாமா? புத்தி வேணாம். அதனால புது புது வீடியோக்கள்ல புது புது கண்காணிப்பு கேமரால இருந்து பயந்து கொண்டு சிலர் காட்சிகளை அனுப்பாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது அனுப்பி கொண்டிருப்பதாக தகவல். நிச்சயமாக சிபிஐ என்ன யார் இன்டர்போல் போலீஸ் விசாரிச்சாலும் உண்மைதான்டா, நாங்கள் எப்படி விட்டுருவோம்? இப்போ ஒரு புது வீடியோ வந்திருக்கு, ஒரு தாய் கதறாங்க வந்திருக்கு. தாய் கதறன்னா சேய் கதறன்னா இதையும் ஒரு பேய் மாதிரி போயிருக்கு. 42 பேர் உயிரை கொண்டிருக்குன்னா நீ ஒரு பேய். சேயை போட்டு மிதிச்சிருக்க, செருப்பு கொண்டு எரிஞ்ச எதுக்கு எரிஞ்ச? அவன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தைய போட்டு மிதிக்கிறாங்க. அதை சொல்றா கேட்க மாட்டேன்றா. அவன் காலில் இருந்து செருப்பை கழட்டி கவனத்தை இழுத்துருக்கான். இதான் நடந்திருக்கு. அதனால இப்ப நீ யோக்கியனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? ஓ வேன்ல 24 கேமரா 42 கேமரா இருந்துச்சுன்றாங்க, அதை நீயே கழட்டி கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கணும்டா. ஓடுறா ஒருத்தர் டேரக்டூர்ல பேஸ்கெட் பால் விளையாட போடுறேன், 42 பேர் இறந்ததுக்கு இவ்வளோ அனுதாபமாடா பேஸ்கெட் பாலை போகிறேன். இவன் 3 நாள் உட்காந்துட்டு சேவிங் பண்ணிட்டு பூரா ட்ரிம் அடித்து மேக்கப் மேனை வர சொல்லி கேமரா மேனை வர சொல்லி நான் இப்படி அழுத மாதிரி பேசவா, இந்த அப்படி பேசவா, நடித்து பேசி டே திமுக காரன் கழுத்து அறுத்திருக்கேன். மாட்டுச்சுற மனைவி சொல்லுது, கழுத்து அறுத்த காட்சியை காட்டு, மெடிக்கல் ரிப்போர்ட் காட்டு, இல்லை கண்காணிப்பு கேமராவில் காட்டு, உன் பஸ்ஸில் இருக்கிறத காட்டு, உன் பஸ்ஸில் இருக்க எல்லாம் இருக்கும்ல. திமுக காரன் வந்தானா, செந்தில் பாலாஜி வந்தானா, அருவாளோட வந்தானா, கழுத்து அறுத்தானா, பிளேடு அறுத்தானாண்டு எல்லாம் முள்ள மாதிரி போய் நீங்கள் பண்ண கூட்டம் கூத்து. நீ சரியான ஆளு, அந்த 42 கேமரா பஸ்ஸில் கேமரா ஒப்படை அழிச்சிட்டீங்களா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. உங்க சுயரூபம் இன்னும் உடையும் உடையும்.
நன்றி சார்.
நன்றி.